தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பாஸ்கா காலத்தின் ஐந்தாவது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள்: என் கட்டளைகளை ஏற்று கடைப்பிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் கட்டளைகளை ஏற்று கடைப்பிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். நாங்கள் எல்லோருமே கடவுளை அன்பு செய்கின்றோம், உண்மைதான். நாங்கள் கடவுளை அன்பு செய்கின்றோமா என்று கேட்டால் எல்லோருமே ஆம் என்று பதில் அளிப்போம். அதில் எந்தவித ஐயப்பாடுகளும் இல்லை. ஆனால் ஆண்டவர் என்று சொல்லுகின்றார், என் கட்டளைகளை ஏற்று கடைப்பிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொண்டுள்ளார். 10 கட்டளைகள். ஆண்டவர் பல பல கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். கொலை செய்யாதே, களவு செய்யாதே, பொச்சாட்சி சொல்லாதே, பிரதாரத்தை விரும்பாதே, ஒரே கடவுளை முழுவதும் ஆராதிப்பாயாக என்ற கட்டளைகள் எங்களுக்கு ஆண்டவரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சபையின் கட்டளை, ஞாயிறு தினங்களிலும் கடந்த நாட்களிலும் முழு பூசையில் பங்கு பெற வேண்டும். அன்பு செய்கின்றோமா? ஆண்டவரை நாங்கள் உளமாற அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் யாரை முழுமையாக அன்பு செய்கின்றோமோ, அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்றோமோ, அவர் சொல்வதை கேட்போம், அவர் சொல்வதை செய்வோம். ஏனென்றால் அவர் என்னை முழுமையாக அன்பு செய்கிறார், நான் அவரை முழுமையாக அன்பு செய்கிறேன். இதுதான் மனித அன்பாக இருக்கின்றது. ஆனால் இந்த மனித அன்பு ஒரு நாள் போய்விடும். இன்றைக்கு எல்லாரும் வருவார்கள், அன்பு அன்பு என்று வருவார்கள். ஆனால் இடையிலே எல்லாம் முறிந்த பிற்பாடு அன்பிற்கு நான் என்ன செய்வேன், அன்பிற்காக நான் என்ன செய்வேன், அன்பிற்காக நான் எவற்றை செய்ய நான் முன்வருகின்றேன், அன்பே உடைந்தது என்ற நிலையிலே நாங்கள் சென்று விடுகின்றோம். ஆனால் ஆண்டவருடைய அன்பு உறுதியான அன்பு, நிலையான அன்பு, எங்களை வாழ வைக்கும் அன்பு, எங்களை பயணிக்க வைக்கும் அன்பு, எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தும் அன்பு, இறை நிலையோடு வாழ எங்களை நிலைநிறுத்தும் அன்பு நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த அன்பை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நிலைநிறுத்த வேண்டுமாக இருந்தால் ஆண்டவர் சொன்ன கட்டளைகளை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். 10 கட்டளைகள், திருச்சபையின் கட்டளைகள். இந்த கட்டளைகளின் படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து அதற்கேற்ப எங்களை நாங்கள் சாட்சிகளாக மாற்றுகின்ற பொழுதுதான் இறைவனை முழுமையாக அன்பு செய்பவர்களாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம். ஆகவே ஆண்டவர் கொடுக்கின்ற கட்டளைகளையும் நியமங்களையும் இறை வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்திகளையும் மனதில் இருத்தி சிந்தித்து அதற்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுடைய அன்பை எங்களுடைய வாழ்க்கையிலே சுவைத்து அந்த இறை அன்பை மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்தும் அன்பாக எங்களுடைய அன்பு மாற ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக இறை அன்பின் பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.